ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, பார்த்தாலே தெரியுது. அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறோம். நம்ம ஷாப் நேம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்காரத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோட்டமேட்டுங்கிற ஏரியாவில் தான் நம்மளோட ஷாப் இருக்குது. கிட்டத்தட்ட 35 டு 40 வருஷம் நம்ம ஷாப் அங்கே தான் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸு, அப்புறம் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு ஃபேன்சி டிசைன்ஸ் கிடைக்கணும் வேணும் உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம Lucky Silks தான் வரணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எல்லா பட்ஜெட் வைஸ்லையும் சரி, எல்லா டிசைனும் சரி, நம்ம கொடுக்குற மாதிரி யாருமே கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துட்டு இருப்போம். மெயினாக சேல்ஸ் பண்ணுறவங்களாம் வந்து நம்ம ஷாப் கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துக்கும் நம்ம இடத்துக்கும் ரொம்பவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட 195லேருந்து நல்ல கேரண்டி ஐட்டம், பக்காவான 630 மீட்டர் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கும் ஒரு ஆச்சரியமான ஒரு டிசைன் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே போட்டிருந்த ஒரு 2 days 3 days before 295 soft silk எல்லாம் போட்டிருந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 295ல மீனா சாஃப்ட் சில்க் நம்ம பார்க்க போறோம். மிக்ஸ் பண்ணி மீனா சாஃப்ட் சில்க்கும் பார்க்க போறோம். அதே மாதிரி உங்களுக்கு சிமிச்சில நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு போடுங்க போடுங்க, நேத்தே போட்டுருங்க கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே சோல் அவுட் ஆயிடுச்சு. திருப்பி மறுபடியும் ரீஸ்டாக் வந்திருக்கு. சிமிச்சில வெறும் 395 ரூபாய் கொண்டு வந்திருக்கேன். இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இதுலயும் வந்து ஒரு 7-8 கலர் இருக்குது. அது போக இந்த சாஃப்ட் சில்க்லயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ், ஒரு 30-40 டிசைன் இருக்கு. யாருக்கு வேணும் கொஞ்சம் சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணி, நம்ம போடுற சாரி எது பிடிச்சிருந்தாலும் நீங்க உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. ஓகேன்னு சொன்னா கீழே தான் ஜிபே நம்பருக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு அனுப்பிடுங்க வாட்ஸ்அப்புக்கு. ஓகேன்னு சொன்ன பிறகு அந்த ஜிபே நம்பர்ல பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் மட்டும் போட்டுங்க. 2 or 3 டேஸ்ல எஸ்டி கொரியர்ல உங்க வீட்டுக்கே பார்சல் வந்துடும். இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரி டக்கு டக்குன்னு பார்த்தலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது சாஃப்ட் சில்க் தான் பார்க்க போறோம். அது மீனா சாஃப்ட் சில்க் பார்க்க போறோம். சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு இந்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. பெஸ்ட் குவாலிட்டியில நம்ம தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது 295ங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்க எந்த அதாவது ப்ரொடக்ஷன் பண்ற இடத்துக்கு, அதாவது வீவர்ஸ்கிட்டே நீங்க போனாலும் இந்த 295 ரூபாய் நீங்க வாங்க முடியாது. அதுக்கு நாங்கள் சவால் விட்டு நான் சொல்றேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா Lucky Silks பொறுத்தவரையும் ஆஃபர் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம். இங்க பாருங்க, அடுத்துலயே பாருங்க, செட்டு வைஸாவே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இங்க பாருங்க, சிங்கிள் பீஸ் கூட கிடையாது, செட்டு வைஸாவே உங்களுக்கு அழகா 295 எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரீஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடி, இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி, சேம் இதே இதுல பிளவுஸ் வந்துடும். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லா மீனா ஒர்க்கோட ஒரு சூப்பரான ஒரு டைப்ல கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லுக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ கியூட்டான ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 295 போட்டு தரேன். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட க்ளோஸ் ஆகுது. நாளைக்கு வந்து கேட்டிங்கன்னா இந்த ஸ்டாக் இருக்காது. அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, அழகான பாருங்க, புட்டாஸ் போட்டுருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் சாரி. இங்க பாருங்க எவ்வளோ, ஒன்னே ஒன்று மட்டும் உங்களுக்கு லைட்டாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம க்யூட்டான ஒரு அழகான கலர் காம்பினேஷன்ல ஒரு பிங்க்குக்கு ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலரு. ஸோ சூப்பரான ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும். பேட்டர்ன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும், டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. சில்க் காட்டன் saree. இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சம்மர் வந்துருச்சு, எனக்கு சில்க் காட்டன் இருந்தால் போடுங்க போடுங்கன்னீங்க. உங்களுக்காகவே பட்ஜெட் வைஸ்ல 295 ரூபாய்க்கு சில்க் காட்டன் கொண்டு வந்திருக்கோம். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜரி வீவிங்க, எதுவுமே வந்து உங்களுக்கு கோல்டு பிரிண்டோ த்ரெட்டோ கிடையாது. எல்லாமே டோட்டல் உங்களுக்கு ஜரி வீவிங்ல சில்க் காட்டன்ல கொடுத்துருக்கோம். சம்மர் யூஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸ். அடுத்தது பாருங்க, மீனா புட்டாலே பாருங்க. இந்த டைம் கொடுக்கறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிச்சான பேட்டர்ன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது பாருங்க, மீனா புட்டால சூப்பரான ஒரு மீனா புட்டால ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இது ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு அவுட்லைன்ல கொடுத்து ரொம்ப டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஆல் செல்ஃப் ஜக்காட் saree. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு காப்பர் saree, பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு காப்பர் வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு, இது ஃபுல்லாமே உங்களுக்கு காப்பர்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடும். இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். எல்லாமே இப்போ உங்களுக்கு ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. பாருங்க, ரெக்ஸோனா கிரீன் கலர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம கியூட்டா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அதுலேயே ஏற்கனவே ஃபர்ஸ்ட் காமிச்சோம் பாத்தீங்களா, அதுலேயே இது வந்து பாத்தீங்கன்னா வேற கலரு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, சில்க் காட்டன்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. நீங்க வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த 295 வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. அது நீங்க 3 சாரி எடுக்கிற ஷிப்பிங் ஒரு 50 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ரொம்ப அழகான கலரு. அடுத்தது பாருங்க, ஆஷ் கலரு. ஸோ சூப்பரான ஒரு ஆஷ் கலரு, நல்ல ஒரு அழகான டைமண்ட் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம ரிச்சான ஒரு பேட்டர்ன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு அந்த கலரு. இது பாருங்க, மீனா புட்டாலே பாருங்க, பர்பிள் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, அழகான ஒரு புட்டா, அதாவது அவுட்லைன் கொடுத்து ஒரு சூப்பரான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர்லெஸ்ல ஒரு கியூட்டான ஒரு saree. வெறும் 295 ரூபா. இன்னைக்கு 295க்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த சாரியுமே உங்களுக்கு கிடைக்காது. அதுக்கு 100% ஷூரா என்னால கேரண்டியா சொல்ல முடியும். குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் அப்லேயே காமிச்சிட பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. லைட் வெயிட்ல ஒரு ஜரியோட கொடுக்குறேன். ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்லாம் கிடையாது, இது எல்லாமே ஜரி டைப்ல கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு saree. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாஃப்ட் சில்க்ல ஜஸ்ட் 295. எவ்வளவு கியூட்டான ஒரு டிசைன் பாருங்க. எல்லாமே அழகா இருக்கும் சாரீஸ், எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. கியூட்டான ஒரு டிசைன்ஸ் காம்பினேஷன் சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு சிக்கு கலர்ல இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம சூப்பரா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. அதையும் ஓப்பனா சொல்லிடுறேன். இது ஒருத்தர் புக் பண்ணிட்டாருன்னா அடுத்த டைம் இந்த சாரி வேற ஆளுக்கு போகாது. அதனால அவைலபிள் இல்லைன்னு சொன்ன உடனே உடனே நீங்க வந்து வேற எதுவுமே தப்பா நினைச்சுக்க வேண்டாம். அதையும் சொல்லிடுறேன். அது வீடியோ கடைசியில உங்களுக்கு நான் சொல்றேன். இங்க பாருங்க, இது ஒன்று பாருங்க. இது சூப்பரா இருக்கும் டிசைனு. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லா ஒரு மயில் கழுத்துல ஃபுல்லாமே அவுட்லைன்ல ஃபுல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, சில்க் காட்டன்லேயே ஆஷ் கலர் இன்னொன்று இருக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது அடுத்தது பாருங்க, நேவி ப்ளூ கலர். ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல சில்க் காட்டன்ல ஃபுல் ஜரியோட வந்து கிடைக்குது அப்படின்னா நம்ம லக்கி சில்க்ஸ்ல மட்டும்தான். அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அவ்வளோ அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க, க்ளோஸ் அப்லேயே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. செம சூப்பரா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 295 தான். பிளாக் யாருக்காவது விரும்புனீங்கன்னா கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான இக்கத் மாடல்ல பிளாக் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. சூப்பரா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, அந்த பிளாக்லயே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இக்கத் மாடல் வேண்டாம், எனக்கு வந்து சின்ன லைட்டா டைமண்ட் போட்ட மாதிரி புட்டா போட்ட மாதிரி டைப்ல வேணும் அப்படின்னாலும் அதுவுமே இருக்குது. எல்லாமே பியூர் பிளாக் சில்க் காட்டன்ல. இது வேணாலும் நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு பர்பிள் கலரு. இங்க பாருங்க, இது ஒரு கலர் பாருங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க வந்து ஃபங்க்ஷன் வேருக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வெறும் 295 ரூபாய்க்கு நீங்க தாராளமா நீங்க ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கே நீங்க வேர் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா 295 இன்னைக்கு வந்து ஒரு பிளவுஸ் தான் மெட்டீரியல் தான் கிடைக்கும். ஸ்டிச் பண்றது கூட முடியாது இன்னைக்கு 295 ரூபாய்க்கு. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் ஜக்கார்டுல ஒரு சூப்பரான ஒரு சாரி. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம கியூட்டான ஒரு சாரி. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜிக்ஜாக் டிசைன்ஸ் மாதிரி ஒரு ஃபேன்சியா கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ரேட் உங்களுக்காக நான் போட்டு தரேன். ஒரு 295 போட்டு தரேன். பல்லு பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். நல்லா ஒரு நீட்டாக சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும் வேர் பண்றதுக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். அதே மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும், பல்லு வந்துடும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இது பாருங்க, அதுலயே பாருங்க, இது ஒரு பர்பிள் கலரு. இது ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஜிக்ஜாக் டைப்ல. இதுவுமே சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இதோட இந்த கலர் முடிஞ்சது, ஃபினிஷ்ட் ஆயிரும். இனி ஒரு கலர் இருக்கு, அதையும் காமிச்சிடுறேன் பாருங்க. ஸ்கை ப்ளூ கலர் இருக்கு. இது ஒரு கலர் இருக்கு. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் கலர்ல உங்களுக்கு முந்தானி பிளவுஸ் அந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது சட்னி கலரு. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு சட்னி கலர்ல வெறும் 295 ரூபா. நம்ப முடியாத விலையில கொடுத்துட்டு இருக்கோம். யாருமே நீங்க வந்து கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. ஏன்னா 295ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எதுவுமே கிடையாது. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு.
அடுத்தது பாருங்க, சில்வர் குயின் பார்க்க போறோம். 650 with 695 with silver queen. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்காக நான் போட்டு தரேன். ஜஸ்ட் 295 வித் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இதையுமே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு, பிரைடல் ஃபங்க்ஷனுக்கு நீங்க வேர் பண்ணணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க இதெல்லாம் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு நான் செட் வைஸே கொடுத்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க, இது ஒரு கலர் இருக்கு. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு, அதுக்கு அழகான ராமர் கிரீன் கலர்ல உங்களுக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க. இது முந்தானி, இது பாடி ஃபுல்லா இந்த டிசைன் ஒரு பார்டர் பாருங்க, ஹைலைட்டான ஒரு பார்டர் கொடுத்து ஒரு சூப்பரான ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க பிரைடல்ல. இதுவுமே சேம் அதே ரேட் 295 பொறுத்தரேன். அடுத்த கலர் பாருங்க, பர்பிள் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலரு, சூப்பரான ஒரு கலரு, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு, ஜஸ்ட் 295 தான் வரும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம், ஃபேன்சி கலர்ல கொடுத்துருக்காங்க. எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் சாரி. அடுத்தது பாருங்க, ஆஷ் கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆஷ் கலருக்கு நல்ல ஒரு பிங்க் கலர்ல ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும் டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு ரெண்டு பீஸ் இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து போச்சம்பள்ளி டிசைன், இக்கத் மாடல் அப்படிம்பாங்க. இங்க பாருங்க, இக்கத் மாடல்ல ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. நல்ல பல்லுலாம் ரிச் பல்லு வந்துடும், ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 850 வித் சாரி. இப்போ ஜஸ்ட் 295 ரேஞ்ச் போட்டிருக்கேன். அதுலேயே பாருங்க, இது ஒரு கலர் ஒன்று இருக்கு, கிரீன் கலரு பாருங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் 295 தான் வரும். இதுல எது வேணாலும் இங்க தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, இன்னொரு கலர் இருக்கு சில்க் காட்டன்ல, அந்த கலரையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு மெரூன் கலர்ல ஒரு அழகான ஒரு சில்க் காட்டன் இருக்கு. இதுவுமே வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இந்தா, இப்ப அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு saree. ஃபுல்லாமே காதி சில்க்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சாரீஸ் ஒன்னு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும் கலர்ஸ், டிசைன்ஸ் இது எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்க, 295ல ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஈக்கத் மாடலு. எல்லாமே ரேட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே 700 to 800, 1000 அந்த ரேஞ்சில் விற்கிற சாரீஸ் தான் எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல போட்டிருக்கேன். எல்லாமே ஜஸ்ட் 295 தான் போட்டிருக்கேன். இல்லை எது வேணாலும் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. டிலே ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு saree கிடைக்காது. அதனால உங்கள்ட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். பாருங்க, இது ஒரு கலரு. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு saree, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அழகா இருக்கும். மயில் கழுத்து கலருக்கு அழகான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ல செம்ம ரிச்சாகவும் இருக்கும் டிசைன்ஸ். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இந்த அடுத்தது பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கியூட்டான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பாருங்க, மயில் கழுத்து கலரு. ஜெசிமா, சாஃப்ட் சில்க்கு இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் ப்ரீமியம் குவாலிட்டி. இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும் சாரி. அடுத்தது பாருங்க, இது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கியூட்டான ஒரு சாஃப்ட் சில்க்கு. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, இது ஒன்று பேட்டர்ன் பாருங்க. இது ரொம்ப சூப்பரா இருக்கும் டிசைன். இது வந்து அழகான ஒரு பிங்க் கலர்ல. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்னு சொல்லலாம். அடுத்தது ஃபைனல் கலர் சாஃப்ட் சில்க் பொறுத்த வரைக்கும். அடுத்தது சிமிச்சுல தான் ஒரு ஆறு கலர் இருக்கு. அந்த ஆறையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். நாங்க இது saree plain, பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரிச் பல்லு, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது ரொம்ப அழகா இருக்கும். நிறைய பேர் பிளைன் saree கேட்குறாங்க. இது வந்து நம்ம ஃப்ராக்கா தச்சுக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் வேர் பண்ணிக்கிறாங்க. இப்போ எல்லாமே உங்களுக்கு 295 சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டுட்டேன். மூணு சாரி எடுக்க வரை ஷிப்பிங் வரும். அடுத்தது உங்களுக்கு 395 saree சிமிச்சுல ரம்ஜான் ஐட்டமா உங்களுக்கு ஆஃபர் நேற்று போட்டிருந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் பீஸ் அவைலபிள் இருக்கு. அந்த பீஸ் உங்களுக்கு நான் போட்டுறேன். இன்னையோட அதுவும் சோல்ட் அவுட் ஆயிரும். வாங்க வீடியோ வந்து சாரி பார்த்தலாம். இந்த இப்போ பாருங்கம்மா, நான் சொன்ன பார்த்தீங்களா, சிமிச்சுல ஒரு அழகான ஒரு saree. So ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது ஓப்பன் பண்ணிடுறேன் பாருங்க உங்களுக்கு வேண்டி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க saree. செம்ம கியூட்டான saree. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டோட ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் இது மட்டும் 395 போட்டு தரேன். இது ஷிப்பிங் கண்டிப்பா 50 ரூபா வரும். இதில் உள்ள கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ கலர் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, இது ரெண்டு சாரி எடுக்கிற வரை ஷிப்பிங் 50 ரூபா தான் வரும். இந்த அங்க பாருங்க, அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, பீச் கலர்னு சொல்லலாம். ஒரு அழகான ஒரு கலருக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதுலயே இந்த blue colour, sky blue colour. So பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அழகா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு பாருங்க. அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா பாருங்க, அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு பிங்க் கலர். இது ரொம்ப அழகான ஒரு கியூட்டான ஒரு டிசைன் தான் இதுவுமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரம்ஜான் ஆஃபருக்காக இந்த ஸ்பெஷல் ரேட் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் மீடியம் பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்குறீங்க, அவங்களுக்காக தான் போட்டிருக்கேன். ப்ளவுஸ் ஒர்க்கோட. இந்தா இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். ஒரு ஆஷ் கலரோட எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம சூப்பரா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, இந்த ஒரு இது பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது ரொம்ப மேல இருக்கு மேம் அதுல கலரு. இந்த டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறி மாறி வரும் அதுல. இந்தா இது ஒன்று பாருங்க, இது ரொம்ப சூப்பரா இருக்கும். சிமிச்சில கிரீன் கலர்ல ஒரு அழகான ஒரு டிசைன், பர்பிள் கலரு. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஒரு சூப்பரான ஒரு saree, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைட் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு saree. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. இதோட இந்த சாரீஸ் எல்லாமே அவைலபிள் முடிஞ்சிச்சு, எல்லாத்தையும் காமிச்சு முடிச்சிட்டேன். அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன், நிறைய பேர் கமெண்ட்ல வந்து போடுறீங்க, அப்புறம் சாரீஸ் வந்து எப்போ கேட்டாலும் அவைலபிள் இல்லை இல்லைன்னு சொல்றாங்கன்னு. வீடியோ யார் ஃபர்ஸ்ட் பார்க்குறாங்களோ செகண்ட் பார்க்குறாங்களோ, யார் அந்த ஒன் ஹவர்ல யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு மேக்ஸிமம் கிடச்சிரும்.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 2 மணி நேரம், 4 மணி நேரம், 5 மணி நேரம் கழிச்சுட்டு எனக்கு இந்த ஒரு சாரி வேணும், எனக்கு இந்த ரெண்டு சாரி வேணும்னா, நான் திருப்பி சொல்கிறேன், எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் என்கிட்ட கலர்ஸ் இருக்குது. அப்போ அவங்க புக் பண்ணிட்டாங்கன்னா எப்படி உங்களுக்கு நான் அவைலபிள்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணிக்கோங்க. நான் ஒரு நாளைக்கு 100, 150 டு 200 பார்சல் நான் புக் பண்ணிட்டு தான் இருக்கோம். தெரியாம யாருமே தயவு செய்து கமெண்ட்ல எதுவுமே நீங்க போடாதீங்க. தெரிஞ்சுட்டு போடுங்க, அது தப்பு, கரெக்டு. தெரியாம நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லலாம். நம்ம கடையா மற்றவங்க கடை தானே, ஆனா இஷ்டத்துக்கு அடிச்சு விடலாம், என்ன வேணாலும் சொல்லி விடலாம்னு சொல்லி சொல்லி விடாதீங்க. அதே மாதிரி வந்து போட்டு ஒரு 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா நீங்கள் இன்னொரு நம்பர் நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கு உண்டான சொல்யூஷன் என்னமோ அதை நான் கரெக்டாக உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துறேன். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லா கலெக்ஷன் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.